வணக்கம். இந்த ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகிறது ajith kumar அவர்களுடைய vidaamuyarchi. மகிழ் திருமேனி அவர்கள் இயக்கியிருக்காங்க, trisha நடிச்சிருக்கிறாங்க, arjun அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு என்று சொல்வதை விட அஜித் ரசிகர்களுக்கு எப்படா அஜித் அடுத்த ஸ்கிரீன்ல பார்ப்போங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் vidaamuyarchi படம் வந்து வந்திருக்கு. இந்த படம் வந்து இந்த படத்தினுடைய தலைப்பு நான் கூட யோசித்தேன், சும்மா அஜித்துக்காண்டி ஏதோ ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுகிற மாதிரி vidaamuyarchi அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். இந்த படத்துக்கு நூற்றுக்கு ஆயிரம் விழுக்காடு பொருத்தமான தலைப்பு இதுதான், vidaamuyarchi. ஏன்னா அந்த படத்தினுடைய கதையை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி வாழ்க்கையே இனிமே என்ன செஞ்சு இதை நம்ம சரி செய்ய போறோம்னு நினைக்கின்ற ஒரு சூழலில் கூட கடைசி நொடி வரையும் முயற்சி செய்து vidaamuyarchi செய்து அதில் அஜித் வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறது தான் கதை. இது வழக்கமான ஹீரோயிச கதை தானே. ஒரு ஹீரோ கடைசியில் ஜெயிக்க போறான், அவனுக்கு நிறைய தொந்தரவுகள் வரும். அந்த தொந்தரவுகள் எல்லாம் அடிச்சு துவைச்சு தோசை பண்ணி தொடர்ந்து அஜய் தலைவர் ஜெயிச்சுட்டே இருப்பாரு, விசில் பறந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது வழக்கமான தமிழ் cinema ஃபார்முலா. ஆனா இது தமிழ் cinema ரசிகர்களுக்கும் சரி, அஜித் ரசிகர்களுக்கும் சரி, உண்மையிலே இந்த படம் வந்து வித்தியாசமான படம். அவங்கள வந்து வழக்கமான அஜித் படத்தினுடைய அனுபவத்தை இந்த படத்துல நீங்க பெறவே முடியாது. வேதாளம், ரெட்டு, தீனா, அட்டகாசம், அசல், ஏகன், ஆஞ்சநேயா, இந்த மாதிரி ஜனா, இந்த மாதிரி படத்தை பார்த்துட்டு நான் தல ரசிகன் ஆயிட்டேன், அஜித் ரசிகர் ஆயிட்டேன் அந்த ஆக்ஷன் காட்சிகளுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இப்ப நான் சொன்ன அஜித் படங்களிலிருந்து நூற்றுக்கு ஆயிரம் விழுக்காடு என்டையர்லி டிஃப்ரெண்ட் கான்செப்ட் உள்ள கதை அம்சம் கொண்ட ஒரு படம். கதை அம்சம் மட்டும் இல்லை, ஸ்கிரீன் பிளேலேருந்து எல்லாமே தமிழ் cinema பேட்டர்ன்லேருந்தே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. இது வந்து ஒரு இங்கிலீஷ் ட்ரீட் தான், ஒரு இங்கிலீஷ் படத்துக்கான ட்ரீட் விருந்தை தான் அஜித்துக்கு வந்து ரசிகர்களுக்கு வச்சிருக்கிறாரு. அந்த ஒரு இங்கிலீஷ் படத்துக்கான ஹீரோ லுக்கு அஜித்துக்கு ஏற்கனவே உண்டு. அஜித் எப்பவுமே ஒரு ரொமான்ஸ் ஹீரோ, நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அவர் ஆக்ஷன் ஹீரோவா ஆக்கிட்டீங்க, ஆனால் நல்ல ரொமான்டிக் லுக்கு உள்ள ஒரு ஹீரோ வந்து அஜித். இன்னும் எனக்கு காதல் மன்னன் தான் அஜித் படத்துல ரொம்ப பிடிச்ச படம். ஏன்னா அது கரெக்டாக அவருடைய பாடி லாங்குவேஜ் க எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் காதல் மன்னன் திரைப்படம். அந்த வகையில் இந்த படம் வந்து அஜித்தினுடைய வழக்கமான படங்கள்ல இருந்து முழுக்க முழுக்க வித்தியாசமான படம். இது அஜித் ரசிகர்கள் எப்படி மேனேஜ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் எப்படி அவங்க உள்வாங்கிக்குவாங்க அப்படிங்கிறது பார்க்கணும், ரசிகர்கள் எப்படி இது பண்றாங்கன்னு. பட் படமா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முயற்சி இது, வித்தியாசமான படம். சினிமாங்கிற அந்த பல வரையறைகளை அந்த மரபுகளை போகிற போக்கில் அடிச்சு உடைச்சிட்டு தான் வந்திருக்கு. அஜித் மாதிரி ஒரு நடிகர் இந்த மாதிரி கதையை தேர்ந்தெடுத்ததும் பாராட்டுக்குரியது. ஏன்னா இந்த மாதிரி கதையில எடுக்க மாட்டாங்க பொதுவாக. அது மட்டும் இல்லை, கல்யாணம், பிரேக்கப், டைவர்ஸ், இந்த மாதிரி ஆண் பெண் உறவுகளுக்குள்ள சிக்கல்கள் கதையெல்லாம் பெரிய ஹீரோக்கள் எடுக்க மாட்டாங்க. யோ நான் ஒரு ஹீரோயா, நான் போய் பொண்டாட்டிக்காக அழுதுகிட்டு, புருஷனுக்காக அழுதுகிட்டு, குழந்தைக்காக அழுதுகிட்டு, பிரேக்கப்பு, பிரிஞ்சிடலாம், இந்த மாதிரியான கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஹீரோஸ் நடிக்க மாட்டாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதுவே கதையாக இருக்கும். இப்போ எஜமான் படத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைங்கிறது அது ஒரு பேசிக் கதையாக இருக்கும். சில படங்கள்ல அந்த புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையே கதையாக இருக்கும், பேஸ் பண்ணி வரும், அதுலேயும் ஹீரோயிஸாக இருக்கும். ஆனால் இந்த படம் அப்படியும் கிடையாது. ஆனாலும் திருமணம், டைவர்ஸ், விவாகரத்து, பிரேக்கப், தொடர்பு, வேறு ஒரு தொடர்பு, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியும் போகிற போக்கில் படம் பேசுது. ஆனால் படம் அதை மட்டும் மையப்படுத்தலை. ஸோ இது ஒரு ஆங்கில பட தழுவல்னு தெரியும், ஆனால் ஆங்கில படம் மாதிரியே எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நல்ல ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி படம் வந்து வித்தியாசமா போகுது. இன்னும் சொல்ல போனா ajith kumar படம் அப்படிங்கிற விஷயத்த வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஒன்னே முக்கால் மணி நேரம் நம்ம உணரவே முடியல. பழைய அஜித் படத்தை விவீரம் விவேகம்னு பார்த்துட்டு இந்த படத்தெல்லாம் நீங்க உட்காந்தீங்கன்னா என்னடா அஜித் படம் தானா அப்படிங்கிற அந்த திருப்பி திருப்பி டவுட் வந்துட்டே இருக்கு. அந்த அளவுக்கு படத்தை வேற மாதிரி மேக்கிங் பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி. எங்க படம் ஆரம்பிச்சு ஒன்றரை மணி நேரம் ஒரு ஃபைட் சீன் கூட இல்லைங்க அஜித் படத்துல. ஒன்றரை மணி நேரம் சண்டை காட்சிகள் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, ஒன்றரை மணி நேரம் அஜித் அடி மட்டுமே வாங்கிட்டு இருக்கிறார். ஒரு அடி திருப்பி அடிக்கல. கிட்டத்தட்ட ஒரு சந்தானம் யோகி பாபு ஹீரோவா நடிச்சிருந்தா கூட திருப்பி அடிக்கிற மாதிரி காட்சிகள் வந்துடும். ஏன்னா இப்ப அந்த மாதிரி நடிகர்களே ஒரு ஹீரோனா நான் எப்படி அடி வாங்க முடியும், அவ்வளவுதான், ரெண்டு அடி அடிக்கட்டும், மூணாவது அடி அப்படி ரத்தம் வந்தோம்னு அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வேணும்னு கேட்கறாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஹீரோக்கள் இருக்கிறாங்க. ஆனா அஜித் தமிழ் சினிமாவின் ஒரு உச்ச நட்சத்திரம், மிகப்பெரிய அளவில் ரசிகர் பலத்தை கொண்டவர்னு எல்லாருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட அஜித் படம் முழுக்க அடி வாங்குறாரு. வில்லன்கள் எல்லாரோடையும் சின்ன சின்ன பசங்க வில்லன்கள் வந்து அஜித்தை கலாய்ச்சி அடிக்கிறது, பூமர்னு சொல்றப்ப ரசிகர்கள் டென்ஷன் ஆகுறாங்க, டெம்ட் ஆகுறாங்க. ஆனா அஜித் ரொம்ப அமைதியா ஒரு ஒரு மிடில் ஏஜ், ஒரு ஒரு ஃபேமிலி மேனை ரன் பண்ணக்கூடிய ஒரு நேர்மையான உண்மையான ஒரு பக்குவமான வயது, ஒரு மெச்சூர்டு ஒரு ஹியூமன் எப்படி பிஹேவ் பண்ணுவாரோ அதே மாதிரி புக் பண்ணிக்கிட்டு சரி கயல் எங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியே கேட்டுட்டு இருக்காரு. படம் முழுக்க கயல் எங்க அப்படிங்கிற ஒரு தேடலோட படம் போகுது. இதுல என்னன்னா இந்த மாதிரி சஸ்பென்ஸ் படத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சஸ்பென்ஸ் கொஞ்சம் ஓரளவு நம்ம கெஸ் பண்ணிடுவோம். இவன் தான் பண்ணியிருப்பான், ஓ இப்படி நடந்திருக்கா, ஓ இவனே கூட இருந்துட்டு பண்ணியிருக்கானா, இப்படிலாம் நம்ம சஸ்பென்ஸ் படம் இந்த த்ரில்லர் படத்தெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இந்த படத்துல பியூட்டிஃபுல்லா கடைசி வரையும் கயல் எங்க அப்படிங்கிற கேள்வியோடையே நம்மளை டிராவல் பண்ண வைக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். கயல் செத்துருப்பாங்களா, கயல் இருப்பாங்களா, ஓ இவன் தானா, ஓ அர்ஜுனா, ஓ இவன், இப்படி நம்ம குழம்பிக்கிட்டே இருப்போம்ல. அது கடைசி வரையும் தொடருது. இப்போ மற்ற க த்ரில்லர் படங்களெல்லாம் கொஞ்சம் ப கிளைமேக்ஸ்க்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம்ல, இது மேக்சிமம் இழுத்தடிச்சிருக்காங்க. அந்த சஸ்பென்ஸ் வந்து அப்படியே என்ன சொல்ல போனா அஜித் அடி வாங்கிட்டே இருக்காரு. அஜித் ஃபைட் சீன் கிடையாது, அஜித்துக்கு ஓப்பனிங் சீன் கிடையாது, ஒரு காலை காமிக்கிறது, கையை தூக்குறது, பஞ்ச் டைலாக் எதுவுமே இல்லை. இது இல்லாமலே ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க படத்தை பார்க்க வைக்கிறது காரணம் சஸ்பென்ஸ். என்ன நடக்குது, யார் பண்ணியிருப்பாத, ஓ அவனா, ஓ போலீஸா, ஓ இந்த குரூப்பா, இப்படின்னு நம்மளை அப்படியே தேட வச்சுக்கிட்டே படம் இன்டர்வல் வரையும் ஓட்டிடுறாங்க. அந்த அப்புறம் இன்டர்வல் வரும்போது தான் நினைக்குது, படத்துல இது வரையும் ஃபைட் சீன் வரல, ஒரு பஞ்ச் டைலாக் வரல, ஒரு ஹீரோயிசம் இல்லை, ஒரு அலப்பற காட்சி கூட இல்லையே அப்படின்னு ரசிகர்கள் வந்து அப்படியே மிரண்டு பார்க்குறான். ஆனால் படம் நகர்ந்துருச்சு. ஒன்றரை மணி நேரம் படம் வந்து அவன் வந்து ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி ஸ்பீடாக போகுது. யார் ஆடியன்ஸ் வந்து நினைக்க வச்சுட்டே இருக்கிறான், அடுத்து யார் இது பண்ணியிருப்பா, உண்மையிலே இவங்களான. அது வந்து இன்ட்ரோல் வரையும் படத்தை நகர்த்தது பெரிய விஷயங்க. அஜித் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோவை வச்சுக்கிட்டு ஃபைட் சீன் இல்லாமல் பஞ்ச் டைலாக் இல்லாமல் படத்துல ஓப்பனிங்கே இல்லைங்க. ஒரு டிக்கே திறந்து இப்படி மோத்த காமிக்கிறாரு, அதான் அஜித் கார் டிக்கே திறந்து. அது இது ரொம்ப உங்களுக்கு ஒயிட் ஷாட்ல அஜித்தை ஃபர்ஸ்ட் சீன்லேயே காமிக்கிறாங்க. ரொம்ப சர்வசாதாரணமா யாரோ ஒருத்தர் நடந்து, அவரும் த்ரிஷாவும் நடந்து வர்றாங்க, ரொம்ப சர்வசாதாரணமா.
என்னடா அது அஜித் தானான்னு காமிக்கும் போது டக்குன்னு ஒரு கார் பின்னாடி தூக்குறாரு, முகத்தை காமிக்கிறாங்க, தேட்டரில் கத்துறாங்க. ஸோ ஆடியன்ஸ் வந்து அப்பயே என்னடா அது தலைக்கு ஒரு அது இல்லையேன்னு எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் படம் வந்து ஒரு நல்ல மேக்கிங், ஒரு இங்கிலீஷ் நாவல், ஒரு சஸ்பென்ஸ் நாவல் படிக்கின்ற ஃபீலிங்கை தருது. அது வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்ச சமீபத்தில் இந்த மாதிரி ஒரு மாஸ் ஹீரோவை வச்சு இப்படி ஒரு த்ரில்லர் படம், ஒரு ஆக்ஷன் படம் நான் இதுவரையும் பார்க்கல. வந்திருக்குமா இருக்கும், அது பெரிய யாரோ ஒரு புதுமுக நடிகர்களை வச்சு இந்த மாதிரி பரிசோதனை முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அஜித் மாதிரி ஒரு உச்ச நட்சத்திரத்தை வைத்து இப்படி ஒரு த்ரில்லர் மூவி, சஸ்பென்ஸ் மூவி எடுப்பதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாடு, தமிழர், இந்தியா எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு நாட்டில் நடக்கிற ஏதோ ஒரு தேடல், ஒரு சேசிங் காட்சிக்கு ஹீரோ கடைசியில் கண்டுபிடிப்பாரா மாட்டாராங்கிற ஒரு பதபதைப்புக்கு கொண்டு வராங்க. அந்த விதத்தில் பாராட்டும். படத்தில் ஜோக்கு கிடையாது, கவர்ச்சி கிடையாது, டபுள் மீனிங் கிடையாது, ஆபாசம் கிடையாது, குத்துப்பாட்டு கிடையாது, ஏன் அஜித்தே கிடையாது, வழக்கமான அஜித்தே படத்தில் கிடையாது. எந்த கைகாட்டி டயலாக்கு அது இது எதுவுமே இல்லாமல் ஒரு சினிமாவை எவ்வளோ ரசிக்க வைக்க முடியும். சினிமா மட்டும்தான் இருக்குது, வேற எந்த கமர்ஷியல் எலிமெண்ட்டும் நான் சேர்க்க மாட்டேங்கிறதுல ரொம்ப தெளிவாக நூல் பிடிச்ச மாதிரி இயக்குனர் கொண்டு போயிருக்காரு. ஒரு வித்தியாசமான படம். திருப்பி திருப்பி சொல்றேன், அஜித் ரசிகர்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தை உள்வாங்கிக்குவாங்கன்னு தெரியல. ஆனா இது சினிமா ரசிகர்களுக்கு வித்தியாசமான படம். தமிழ் சினிமா இந்த மாதிரியான பேட்டர்ன்லையும் படம் எடுக்கணும். வழக்கமான கமர்ஷியல் மசாலா படங்கள்லேருந்து விலகி இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல ஸ்டைலிஷா ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நல்ல ஹியூமன், ஒரு டீசெண்டான ஒரு நபர், அவர் வாழ்க்கையில தலையிடுது ஒரு பிரச்சனை வருது, அதை அவர் எப்படி கடைசி வரை நேர்மையா போராடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் தன்னை வெறுக்கிற, தன்னை ஒதுக்குகிற, தன்னை வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு உறவுக்காக, ஒரு மனைவிக்காக, காதலிக்காக, இனிமே அவ்வளவுதான், அவ அவ லைஃபே நமக்கு இல்லைன்னு ஆனதுக்கு பிறகு அவளுக்காக உயிரை கொடுக்கின்ற, தான் சொத்தையே இழக்கின்ற அந்த தன்மை, அந்த கேரக்டர், அதை ரொம்ப அழட்டிக்காம அஜித் வந்து ரொம்ப ஜென்யூனா பண்ணியிருக்காரு. ரொம்ப எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்த அஜித் படம்ல முகவரி, வாலி அந்த வரிசையில இது ஒரு கிளாசிக்காகவும் இருக்கு, மாசாவும் இருக்கு. நான் சொன்ன முகவரி வாலியில ரொம்ப ஆக்ஷன் இருக்காது, இது மாஸ் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு, இன்டர்வலுக்கு அப்புறம் ஆக்ஷன் இருக்கு. அந்த காட்சி அந்த முத முத ஒரு ஒன்றரை மணி நேரமா அஜித் அடி வாங்கிட்டு காருக்குள்ள ஒரு ஃபைட் வரும். அப்பதான் அஜித் ரசிகர்கள் எந்திரிச்சு நிக்கிறான், ஆடுறான், அவனுக்கு அப்பதான் அந்த உயிர் வருது, டேய் நம்ம தலா படத்துக்கு வந்திருக்கோம்டா அப்படிங்கிற ஃபீலிங் வருது. அது வரையும் மகிழ் திருமேனி ஏதோ ஒரு படம் எடுத்திருக்காரு, அஜித் சாயல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வருது. இல்ல அஜித் சாயலே ஒருத்தரை காமிக்கிறாங்க, ட்ரைலரை பயங்கரமா காமிச்சாங்க, கடைசி பார்த்தா ஒரு சீன் மட்டும் தான் வந்துட்டு போறாப்ல, அவன் அஜித் மாதிரியே இருக்கிறாப்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படத்துல வந்து வித்தியாசமா கதையை கேட்காம சீன் பை சீன் என்னன்னு யார்ட்டையாவது முழுசா கேட்டுட்டு போனீங்கன்னா படத்தோட சுவாரஸ்யம் உங்களுக்கு குறைஞ்சிரும். ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம், படம் வந்து வழக்கமான அஜித் படத்துல இருந்து முற்றிலும் மாறுபட்டது. அஜித் படம் மட்டும் இல்லை, அஜித், ரஜினி, விஜய், இந்த வழக்கமான ஹீரோக்கள் இருக்காங்களே, பெரிய ஹீரோக்கள், அவங்க இந்த மாதிரி கதையை எடுக்க மாட்டாங்க. ஆனா அஜித் துணிஞ்சு ஒரு ஸ்டைலிஷான படத்தை எடுத்திருக்கிறாரு. தன்னுடைய வயசை அப்படியே படத்துல காமிச்சிருக்காரு. அதே சமயம் வயசை குறைச்சும் காமிச்சிருக்கிறாரு. ஒரு ஐம்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, ஒரு இருபத்தேழு வயசு, மூணு கேரக்டர்லையும் அஜித் வந்து அவ்வளோ ஸ்மார்ட்டா ரெடி பண்ணியிருக்கிறார். மீசை இல்லாம லைட்டா தாடி வச்சு முழுக்க முடி நரைச்சு மூணு எல்லா கேரக்டர்லையும் நல்லா அழட்டிக்காம அஜித் அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே இது vidaamuyarchi, வித்தியாசமான முயற்சி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த படத்தோட டைட்டில் கூட நான் கூட இந்த வீரம் விவேகம் அந்த அடிப்படையில் இவங்க vidaamuyarchiன்னு வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். வி விங்கிற ஏதோ சென்டிமெண்ட் பார்த்து வச்சுருக்காங்க போல அப்படிலாம் நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை. படம் வந்து உண்மையிலே இந்த படத்துக்கு இந்த டைட்டில் ரொம்ப இதுதான். இந்த படத்தோட பார்க்கும்போது தெரியும், அப்பா இவ்வளோ முயற்சி பண்ணுறாரே அப்படிங்கிற மாதிரி. அது வந்து கடைசி வரையும் ரொம்ப அழகாக அதை கொண்டு போயிருக்காங்க. மற்றபடி ஒரு த்ரில்லர் சஸ்பென்ஸ் படத்துக்குரிய லாஜிக் மிஸ்ஸிங்லாம் இருக்குது. ஒரு கொடூரமான வில்லன்கள், சைக்கோ வில்லன்கள் அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. ஆனால் தமிழ் சினிமாவில் வில்லன்கள்னாலே சைக்கோ கொடூரம் இப்படி காமிச்சாதானே ஒரு வித்தியாசம் வரும், அந்த மாதிரி காமிக்கிறாங்க. கடைசியில் வில்லன் Arjun உக்கு இருக்கக்கூடிய லவ்வை பற்றி எப்படி ஃபீல் பண்ணி அவர் பேசுறதெல்லாம் ரொம்ப அபத்தமாக அது நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா அவனே ஒரு கொடூரமானவன், அவன் ஏதோ ஒரு அவன் ஒரு லவ்வை ஏதோ சிலாகிச்சு மற்றவங்களுக்காக அழுகிற மாதிரி காமிக்கிறது எடுபல். அது சும்மா பத்து செகண்ட் தான். இந்த மாதிரியான லாஜிக் ஓட்டைகள் கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் இருக்கும், இங்கிலீஷ் cinema எல்லாத்துலேயும் இருக்கக்கூடியதான். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. மற்றபடி படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு லுக்கை, ஒரு அப்பியரன்ஸை படத்துக்கு தருது, வேற மாதிரி கொண்டு போகுதுன்னு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி சாந்தமாக இருக்கக்கூடிய ஹீரோக்கள் செகண்ட் ஹாஃப்ல பாட்சா மாதிரி அடிச்சு நான் யார் தெரியுமான்னு கேட்பாங்க. அதுவும் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் பாட்சா பாணியில் இல்லை, அந்த ஸ்டைலில் இல்லை. அஜித் கடைசி வரையும் அந்த நார்மல் ஹியூமனுங்கிற அந்த கேரக்டரையும் ஒரு ஜென்யூன் பர்சன் அப்படிங்கிற அந்த கேரக்டரையும் இந்த படத்தில் கடைசி வரையும் பண்ணியிருக்கிறாரு. அஜித் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பொதுவாக ஒரு cinema ரசிகர்கள், ஒரு சென்டிமெண்ட் விரும்புகிறவங்களுக்கும் படத்தில் பிடிக்கும். ஏன்னா பொதுவாக அஜித் படங்களில் வந்து ஆக்ஷன் இருக்கிற அளவுக்கு ஃபேமிலி சென்டிமெண்ட், ரொமான்ஸ் போன்ற விஷயங்கள் வந்து பெரிய லெவலில் இருக்காது. அஜித் படம்னாலே ஆக்ஷன் மட்டும்தான், அவ்வளோதான். அஜித் ரசிகர்கள் விரும்புவாங்க, ரொம்ப வெறித்தனமாக விரும்புவாங்க. அதுதான் அஜித்தோட ஸ்பெஷல். இந்த படம் அப்படி இல்லை, வழக்கமான அந்த பேட்டர்லேருந்து விலகி படத்தில் வந்து சென்டிமெண்ட் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வழக்கமான cinema சென்டிமெண்ட் கிடையாது. படத்தில் ஆக்ஷன் இருக்குது, வழக்கமான ஆக்ஷன் சினிமாக்குரிய எந்த சீக்வன்ஸும் கிடையாது. அஜித் படம் தான், ஆனால் வழக்கமான அஜித் படம் இல்லை. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான படத்தை vidaamuyarchiங்கிற பேரில் மகிழ் திருமேனி எடுத்திருக்கிறார். அஜித் உண்மையிலே இந்த படத்தில் நடித்ததுக்கு அவர் துணிச்சலை பாராட்டணும். இந்த மாதிரி வித்தியாசமான கதைக்களங்களை எடுப்பதன் மூலமாக பெரிய பெரிய ஹீரோக்களாக இருந்தாலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கிறது அப்படிங்கிறது, ஸ்க்ரீன் பிளேக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறது, மேக்கிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்து படத்தை எடுக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டுக்கு அஜித் வித்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நல்ல வித்தியாசமான முயற்சி. ரசிகர்கள் இதை எப்படி பார்ப்பாங்கங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அஜித் ரசிகர்கள் கொண்டாடிடுவாங்க அஜித் ஸ்க்ரீன்ல இருந்தாலே போதும்னு. ஆனால் இதுவரையும் அஜித் படங்களுக்கு வராத லேடிஸ் மற்றும் வேற மாதிரியான cinema ஆடியன்ஸ் இருப்பாங்களா, அவங்களும் இந்த படத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம், இந்த படம் கொஞ்சம் போக போக இன்னும் கொஞ்சம் பிக்கப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பார்த்துட்டு ரிவ்யூ வர வர இந்த படத்துக்கான ஆடியன்ஸ் அதிகரிப்பாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். நான் முன்கூட்டியே கணிச்ச மாதிரி vidaamuyarchi முன்கூட்டி டீசரை போய் சொன்னேன், இந்த படம் வழக்கமான அஜித் படம் மாதிரி தெரியல, இந்த படத்தில் ஒரு ரொமான்டிக்கும் த்ரிஷாக்கும் அஜித்துக்கு இடையில வேற மாதிரியான ஒரு ரொமான்டிக் சீன் கான்செப்ட் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் படம் வரதுக்கு முன்னாடி. இந்த பேட்ட படத்தில் ரஜினிக்கும் சிம்ரனுக்குமான ஒரு டயலாக் மாதிரி இந்த படத்தில் ஒரு ரொமான்ஸு, ஆண் பெண் உறவுக்கு வேறு விதமான ஒரு அழகில் தன்மையான ஒரு உரையாடல் இந்த படத்தில் இருக்குமோ அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரியான கான்செப்ட் இருக்கு. ஆக்ஷன், லவ், ரொமான்ஸ், சென்டிமெண்ட்னு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு வித்தியாசமான அஜித் படம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரொம்ப வித்தியாசமான அஜித் படம். அ- அஜித் பீக்குக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் நடிச்சிருக்கிறது இதுதான் முதல் முறை. வித்தியாசமான அனுபவத்தை அஜித் ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் vidaamuyarchi தரும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இது மாதிரியான பல்வேறு சினிமா விமர்சனங்கள், சினிமா விமர்சனங்களுக்கு பின்னால் உள்ள அரசியல், சமூக தாக்கம் போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.